தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னை வாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்காது மறுவற்றி. வாஸ்துவின் சக்தி பெரியதா, அந்த வாஸ்து சாஸ்திரம் என்கிற ஒரு விஷயம் பெரியதா, ஆன்மீக துறையில் ஆன்மீகம் பெரியதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை ஆன்மீக துறையில் இருக்கக்கூடிய ஒரு நண்பர், வாஸ்துவை விரும்புகிற ஒரு நண்பர், என்னோட பழக்கம், ஒரு நிகழ்வில் அவரோடு சந்திக்கிற ஒரு வாய்ப்பு ஏற்பட்டது. அவர் ஒரு கேள்வி கேட்டார், உங்கள் நீங்கள் சொல்கிற சக்தி பெரியதா அல்லது நான் சொல்கிற இருக்கிற இந்த சக்தி பெரியதா, இது உங்களுடைய விளக்கம் எனக்கு தேவை அப்படின்னு சொன்னார். உங்களுடைய விளக்கத்தையும் தாருங்கள் சுவாமிஜி ஐயா, நான் என்னுடைய விளக்கையும் நான் தருகிறேன் என்கிற ஒரு வார்த்தையை சொல்லி அவர் கருத்தையும் ஏற்றுக்கொண்டேன், என்னுடைய கருத்தையும் ஏற்றுக்கொண்டேன். இந்த இடத்துல என்னுடைய கருத்து என்பது நூறு சதவீதம் வாஸ்துவின் சக்தி தான் பெரியது. அதுக்கு வக்காலத்து வாங்குகிற வார்த்தை கிடையாது. நான் என்ன உணர்ந்தேனோ இந்த வாஸ்து துறையில் நான் என்ன உணர்ந்தேனோ அதை சொல்லுகிற ஒரு நிகழ்வு என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர வேறு எந்த அர்த்தங்களும் அதில் கிடையாது. இப்போது ஒரு ஆன்மீக துறையில் இருக்காங்க, ஒரு சன்னியாச வாழ்க்கையில் வாழ்கிறாங்க. நம்ம இந்து மதத்தில் இரு பெரும் பிரிவுகள் என்பது சைனமும் வைணம், சைவமும் வைணவமும். இந்த இரண்டு மதங்களுக்கும் இரண்டு வித்தியாசங்கள் என்பது உண்டு. நிறைய மக்கள் சொல்லுவாங்க என்ன வித்தியாசம்னு, நிறைய பேர்த்துக்கு தெரியாது. ஆனாலும் எனக்கு ஒரு ஒரு சாமி அவங்க சொன்ன விஷயந்தான் இந்த விஷயம். இரண்டு வேறுபாடுகள் என்பது சைவத்துக்கும் வைணவத்துக்கும் அவங்க வந்து திருமண் இடுறாங்க, மேல்நோக்கி இடுறாங்க. சைவர்கள் திருநீர் பூசுகிறார்கள், அதாவது மூன்று விரல்களில் படுக்கை வசமாக பூசுகிறாங்க. பட்டை அடிக்கிறாங்கன்னு சொல்லக்கூடாது, தவறு. அது நம்ம ஒரு வார்த்தை சொல்வது என்பது தவறு. திருநீர் பூசுகிறார்கள், அவர்கள் வந்து திருமண் எடுக்கிறார்கள். இந்த ரெண்டு வார்த்தை. இதை கடந்து ஒரு விஷயம் இருக்குது. இது இது பெரியது கிடையாது, நீ இது பெரியது கிடையாது. இது வந்து ஒரு நம்ம அந்த மதத்தில் இருக்கக்கூடிய ஒரு குறியீடு, அவ்வளோதான். இதில் இரண்டு வேறுபாடுகள் அப்படின்னு சொல்கிறேன்னா, சைவத்தில் சந்நியாச தீட்சை வாங்கணும்னு சொன்னால் திருமணம் செய்யக்கூடாது. வைணவத்தில் சந்நியாத சந்நியாச தீட்சை வாங்கணும்னு சொன்னால் கல்யாணம் பண்ணணும். இதான் ரெண்டு பேரும் மிகப்பெரிய இரு பெரு சமயங்களில் நம்ம இந்து மதத்தில் இருக்கக்கூடிய இரு பெரும் சமயங்களில் உள்ள வேறுபாடு இது ஒன்று மட்டும்தான். இந்த இடத்துல லௌகீக வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு, அப்போது அதாவது இல்லற வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இந்த ஆன்மீக வாழ்க்கைக்கு வரணும் அப்படிங்கிறது தான் ஒரு கோட்பாடு. ஒரு கோட்பாடு நீ எல்லாம் துறந்துட்டு வரணும் அப்படிங்கிறத கோட்பாடு. இது இதே ரெண்டு பிரிவுகள் தான். நம்ம வந்து நம்ம இந்து மதத்திலிருந்து பிரிந்த பிரிந்த இரண்டு பிரிவுகள், மகா அதாவது மகாவீரரும் புத்தரும் சொன்ன கோட்பாடு. புத்தர் வந்து எல்லாம் அனுபவிச்சுட்டு வாங்கன்னு சொன்னார். சரி, மகாவீரர் எல்லாம் அனுபவிச்சுட்டு வாங்க, புத்தர் அனுபவிச்சுட்டு வாங்கினாங்க. ஒரு மதம் வந்து அனுபவிக்காமல் வாங்க அப்படின்னு சொன்னது. இது இந்த கோட்பாடுகளை தான் எடுத்துட்டாங்க.
இந்த சமய நெறிமுறைகள், இந்த சடங்குகள் மேல் நம்பிக்கை இல்லை. அதை உதரத்தில் விட்டு சென்ற இரு மதங்கள் தான் புத்தமும் சமணமும். இப்போது இந்த பெரு மதங்கள் நம்ம நாட்டில் வர்றதுக்கு முன்னாடி, அதாவது கிறிஸ்தவமும் இஸ்லாமும் நம்ம நாட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி நம்ம மதத்துக்குள்ளே நம்மளே அடிச்சிட்டு இருந்தோம் அப்படின்றது தான் உண்மை. இதை வந்து தசாவதாரம் படத்தில் அழகாக சொல்லியிருப்பாங்க இந்த விஷயத்தை. இது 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 இந்த இந்த விஷயம் இருக்கட்டும், இந்த கதை இருக்கட்டும். இதில் ஆன்மீகம் பெரியதா வாஸ்து பெரியதா அப்படின்னு சொன்னால் அந்த பதில் என்பது நிச்சயமாக வாஸ்து தான் பெரியது அப்படின்னு சொன்னேன். இந்த பூமியில் யாராக இருந்தாலும் ஒரு சன்னியாச வாழ்க்கைக்கு போகணும்னு சொன்னாலும் சரி, இல்லற வாழ்க்கையில் ஒருவர் வாழ வேண்டும் என்று சொன்னாலும் சரி, ஒரு சயின்டிஸ்ட்டாக போகணும், எதாக இருந்தாலும் அவங்களுடைய வீடு, அவங்களுடைய வீடு வசிக்கிற வீடு தான் முதல்ல. நம்ம வசிக்கிற வீடு தான் அந்த விஷயத்தை செய்கிறது. ஒரு குழந்தை பிறந்ததையும் ஆன்மீகத்துக்கு போகிறது கிடையாது. குழந்தை ஒரு பெற்றோருக்கு குழந்தையாக பிறக்கணும், அதற்கு பிறகு தான் அது வந்து ஆன்மீக வாழ்க்கைக்கு போகணும். அதற்கு காலங்கள் என்பது கடக்கணும். இப்போ அந்த கடக்கிற காலம் என்பது வசிக்கிற வீட்டில் தான் இருக்குது அப்படிங்கிற நிச்சயமான உண்மை. அப்போது நேரடியாக ஒரு குழந்தை பிறந்து நேராக மடத்துக்கு போகிறது கிடையாது. அப்போது இந்த நிகழ்வு என்பதெல்லாம் எங்கே தோன்றுகிறதுனா வசிக்கக்கூடிய வீட்டில் தான் தோன்றுகிறது. இப்போ வீடு தான் பெரியது. அதான் வீடு பேரு இன்பம் அப்படிங்கிறது சொல்லக்கூடிய நம்மளே வீடு பேர் அப்படிங்கிறது கூட நம்முடைய மதத்தில் இருக்கக்கூடிய வார்த்தை. அந்த ஏன் அந்த வீடுங்கிற வார்த்தையை வைக்கிறாங்க அப்படின்னா வீடு தான் வழிநடத்துகிறது அப்படின்னு சொல்ல முடியும். மீண்டும் வேறொரு கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். வெற்றி நிச்சயம். ஜெயஹிந்த். வணக்கம்.